வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நான் சொல்றவன் தான் வேட்பாளர், வேற எவனாவது வந்து சீட்டை கிட்ட கேட்டீங்க சீட்டை கிழிச்சிருவேன். ஜெயிச்சே ஆகணும். யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரி ஜெயிச்சுட்டு வந்தா மாலை போட்டு பல்லக்கில் ஏற்றுவேன். ஒருவேளை நீங்கள் யூடியூப் ரூட்டர்ஸ் கிட்ட என்ன மாதிரி தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானே பால் தாயில குடிச்சு பாடையில படுத்துக்குவேன். அப்பவும் மாலை உறுதி. யூடியூப் ரூட்டர்ஸ் கிட்ட ஜெயிச்சாலும் மாலை, தோத்தாலும் மாலை. எப்படி தம்பி ஜெயிச்சிருக்கார்ல, ஒரே நாள்ல ஜெய் விட்டதை பிடிச்சார்ல. தம்பி மாதிரி ஃபயர் வேணும் எல்லாத்துக்கும், சரியா? என்ன சீமா, நீங்க ஏதோ கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, எலெக்ஷன்ல போட்டி போடுவீங்கன்னு பார்த்தா நீங்க எங்க மைனர் தோழர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை? அன்னைக்கு என்னடானா மாலதிக்கு போனை போட்டு நான் என்ன பண்ணேன் மனோஜுக்கும் மைனருக்கும்னு அழுகுறீங்க. இன்னைக்கு என்னடானா பசங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மைனரு கூட போட்டி போட்டு ஜெயிச்சிருங்கிறீங்க. உடனே எல்லாரும் வந்த மைனர் கூட எல்லாம் போட்டி போடல, எலெக்ஷன்ல தான் போட்டி போட சொன்னாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி. இது வரைக்கும் சீமான் எத்தனை எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காரு? சீமான் இது வரைக்கும் எத்தனை தடவை பல்லக்கில் மாலையை போட்டு ஏறி இருக்காரு சொல்லுங்க பார்ப்போம். அவனே கேஷ்லெஸ்ல கட்சி ஆரம்பிச்சு கேஷ் ஏர்னிங்காகவே கட்சியை நடத்திட்டு இருக்கிறான். அவன் போய் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறத பத்தி எல்லாம் பேசுவான்னு நினைக்கிறீங்க? எங்க மைனர் தோழர்கிட்ட போட்டி போடுறதுக்கே அவனால முடியாம தான் இருக்குது. முதல்ல நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ் தோழர் மைனர் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த யூடியூப் ரூட்டர்ஸ் குழுவிற்கும் வாழ்த்துக்கள். யூதாசால் காட்டி கொடுக்கப்பட்டு இன்று சிலுவையில் ஏற்றப்பட்டார் இயேசு. சிலுவையிலிருந்து விடுதலை பெற்று வந்தது எங்கள் யூடியூப் ரூட்டர்ஸ் மட்டுமே. இன்னைக்கு குட் ஃப்ரைடே. இனி சங்கிகளுக்கும் தம்பிகளுக்கும் பேட் ஃப்ரைடே தான். வாழ்த்துக்கள் தோழர். ஆ அப்புறம் நம்ம ஆரம்பிச்ச விஷயம் நம்ம சீமானோட ஆடியோ, அதை பேசணும்ல. என்ன தம்பி கூச்ச நாச்சம் இல்லாம பேசிட்டு இருக்கிற? நீ சொல்றவன் தான் வேட்பாளர், ஓகே தப்பில்ல. அப்ப நீ ஜெயிக்கிறவங்கள தான் நிறுத்தணும். தோக்குறவனையெல்லாம் கொண்டு போய் நிறுத்திட்டு அவனை ஜெயிச்சுட்டு வாடானா அவன் எப்படி ஜெயிச்சுட்டு வருவான்? தோக்குறவன்லாம் சொன்னது இரநூத்தி முப்பத்தி மூணு பேர்த்த மட்டும் இல்ல, உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன். இது வரைக்கும் ரெண்டு எலெக்ஷன்ல போட்டு போட்டிருப்பியா?
வென்று வெளியில் வந்தால் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பாடையில் ஏற்றி மாலை.
டெபாசிட் எதுலையாவது வாங்கியிருக்கிறியா? உனக்கே மாலை confirm. நீ சொன்ன பல்லக்கில் இல்லை பாடையில. அதுல இவர் நிறுத்தினவங்க யாராவது ஜெயிச்சுட்டு வந்தா பல்லக்கில் ஏத்தி மாலை போடுவாராம்மா. ஆனா ஜெயிக்கிறவங்கள யாரையும் நிறுத்தவும் மாட்டாராமா. ஏன்னா ஜெயிச்சுட்டா கட்சிக்கு கெட்ட பேரு. ஏன்னா கட்சியோட கொள்கை என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்ல. No winnings, only losings. You know why losing? If கட்சி losing, he will be gaining. பாத்தீங்களா, பிச்சைக்கார மாதிரி கட்சி ஆரம்பிச்சான், கோடீஸ்வரங்கள்லாம் கட்சியில இருந்தாங்க. பணம் வச்சிருக்கிறவங்களாம் தோத்து தோத்தே ஏழையானா. பிச்சைக்காரனா இருக்கிற சீமான் தோத்து தோத்து கோடீஸ்வரன் ஆயிருக்கான். முக்கியமான விஷயம், சீமான் மட்டும்.
இந்த கட்சியினுடைய ஒரே ஒரு கொள்கை, நாங்கள் ஓட்டை பிரிப்போம், சீமான் நோட்டை எண்ணிட்டே இருப்பார். சரி, ஜெயிக்கிறத பத்தியெல்லாம் உனக்கு என்னப்பா கவலை? இதுல நக்கல் வேற. நான் நாத்தாக்கா கட்சியின் எக்ஸ் தம்பி அப்படின்னு சொன்னா மற்ற கட்சிங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சீட்டை கொடுக்குமாமா. ஏன்னா இவங்களுக்கு தான் தோல்வியை தாங்கக்கூடிய பக்குவத்தோட அண்ணன் தம்பிகளை வளர்த்தி வச்சிருக்காராமா. வெற்றியை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம வளர்த்தி வச்சிருக்கிற ஒரே அண்ணன் இந்த சீமார் தான். பயிற்சி முயற்சி ரெண்டே வார்த்தை தான். இப்ப அதோட டூ பாயிண்ட் ஜீரோ வருஷம் தான் பல்லக்கு பாடை. சரி சீமான், உங்களுக்கும் மாலை விழுகும், ஆனா அதை எடுத்துட்டு போய் உட்காருவீங்களா படுப்பீங்களா அதை மட்டும் சொல்றீங்களா? இந்த கூட்டத்துல ஒரு தம்பி வந்து மைண்ட் வாய்ஸை கொஞ்சம் சத்தமா சொல்லிடுவான். டேய், இவனே பாடையில படுத்துட்டு நம்மளை பல்லக்கில் ஏத்துவானாமா, இது என்ன ஆமை ஓடா கவுத்து போட்டு ஓட்டிட்டு போறதுக்கு? கொஞ்சம் கூட கூச்சநாச்சம் இல்லாம பேசிட்டான் பாத்தியா. ஏதோ இவன் நின்ன எலெக்ஷன்ல எல்லாம் ஓட்டு வின்னிங்கள கின்னஸ் ரெக்கார்டு படிச்சவங்க மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்குறான். டெபாசிட் கூட வாங்க வழி இல்லாத நான் இது நம்மளை பல்லக்கில் ஏத்தணுமாமா அப்படின்னு நான் சொன்னேன்னா வஞ்ச வச்சு திட்டுறேன்னு அர்த்தம். இது முழுக்க முழுக்க அங்க இருந்த தம்பிங்களோட மைண்ட் வாய்ஸுங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கும் உங்ககிட்ட என்ன வஞ்சகம் இருக்க போகுது? ஆ இருக்கும், எப்படி இல்லாம இருக்கும்? உன் பசங்களை ஏன்டா படிக்க அனுப்புற, மாடு மேய்க்க வர சொல்லு, நான் சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பிள்ளைங்களை மட்டும் அமெரிக்கா வழிகல்வியில படிக்க வச்சா தம்பிங்களுக்கு வஞ்சகம் இருக்குமா இருக்காதா? இவன் கம்முன்னு கிடக்காம தெல்லவாரியா ஊர் சுத்திட்டு இருந்ததுக்கு, ஊர் மேஞ்சதுக்குங்கிற வார்த்தை கரெக்டா இருக்கும், ஊர் மேஞ்சதுக்கு நான் நல்லா வளசரவாக்கத்துல நின்று கண்ணீர் ஒழுக்கணுமாமா. அதுல யார் அதிகமா கத்தி அழுத ஆர்ப்பாட்டம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பதவியாமா. அவனுக்கு வஞ்சகம் இல்லாம இருக்குமா? வித்யா வீரப்பன் அழுததுக்காகவே நீ பதவி கொடுத்தன்னா நீ ஆடம்பரமா வளர்றதுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொட்டன எங்களுக்கு என்ன பண்ண போற அப்படிங்கிற வஞ்சம் தம்பிங்களுக்கு இருக்குமா இருக்காதா? இல்ல அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மள என்ன போய் தம்பிங்க கிட்ட கேட்டு பாருங்க. அவன் அவன் ஆடியோவும் வீடியோவும் இறக்கிக்கிட்டே இருக்கிறான். கூண்டோட கூண்டோட காலியாகிறதுன்னு சொல்றாங்கல்ல, இதுக்காக தான். இதோட நிக்கலைங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு. விஜய் கிட்ட இவர் ரெக்கமெண்ட் பண்ணுவாராமா, ஏ தம்பி தம்பி நடு ரோட்ல நிக்காத அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நான் நாலு பேர்த்த அனுப்புறேன். ஏன்னா என் தம்பிங்க என் கூட கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? என் கட்சிக்கு வேண்டிய உழைச்ச எவனுக்கும் நான் சீட்டு தர மாட்டேன். இந்த களஞ்சியோன்னு ஒரு காவாலி பையன் ஒருத்தன் எனக்கு நல்லா ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தனால அவனுக்கு சீட்டு கொடுத்தேன். இந்த காளிமுத்தோட பையனுக்கு அருள்மொழி, அவனுக்கு சீட்டை போட்டேன். ஏன் சம்சாரத்தோட தம்பிங்கிறனாலயா கொடுத்தேன்? அதனால தான் கொடுத்தேன், வேற எதனால கொடுத்தேன்? இந்த வித்யா வீரப்பன்கிற புள்ள எப்போ கட்சிக்கு வந்துச்சு? கட்சிக்கு சேர்ந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் கேண்டிடேட்டு.
என் தம்பிங்களுக்கு அப்புறம் என்ன மயிருக்கு நான் கொடுக்குறேன்? அவனுங்கள நான் எதுக்கு வளர்த்துறேன்? நான் அப்படி இப்படி இருந்தா கூட இவங்க அப் இப்படி அப்படின்னு வந்து கத்தணும், அழுகணும், கத்தணும், கூச்சலை போடணும். மறக்காம நல்லா படிச்சுட்டு வேலைக்கு வேற போகணும். எதுக்கு எதுக்கு அவனுங்க வேலைக்கு போகணும்? வத வருஷத்துக்கு பதினாறு தடவை நான் இப்படி கையை கட்டிட்டு வீடியோ முன்னாடி பம்மிட்டு நிப்பேன்ல, அதுக்காகத்தான். அன்பு உறவுகளே, அண்ணனுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்கு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நான் ஒரு பத்தாயிரம் துண்டறிக்கையை அடிச்சிருப்பேன். அந்த பத்தாயிரம் துண்டறிக்கையை அடிச்சு அனுப்பிச்சிருந்தோன்னா நமக்கு ஐயாயிரம் ஓட்டாவது வந்திருக்கு. அப்புறம் உங்ககிட்ட இருந்து வாங்கின மூன்றரை லட்சம் ரூபாய பெங்களூருக்கு பார்சல் பண்ணது பண்ணனது தான். அப்போ அதில் வர வேண்டிய ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டு உனக்கு வந்துச்சா அப்படின்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. ஆ அன்பு உறவுகளே, அண்ணனுக்கு பேமெண்ட்டை ம் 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 ஆ இப்படி நான் கை கட்டணது காசு அனுப்பணும். அதுக்கு தான் இந்த தண்டங்களை, தற்குறிகளை, கிரீஸ் டப்பாக்களை வளர்த்தி கூடையே வச்சிருக்கேன். எவனாவது எவனாவது நான் நிறுத்தினால ஜெயிக்காம வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஹா சரி, அந்த இரநூத்தி முப்பத்தி மூணு பேர்த்த விட்டுருங்க. அந்த ஒரு கேண்டிடேட்டு நீயே ஜெயிச்சிருவியா? முதல்ல அதைய கான்ஃபிடென்ட்டாக சொல்லு தம்பி. நான் பாரு காமெடியாக பேசிட்டு முதல்ல யூடியூப் ரூட்டர்ஸையும் அதர்மத்தையும் ஜெயிச்சு காமி, அதுக்கப்புறம் கேண்டிடேட்டாக நின்று ஜெயிப்போம். இந்த மைனர் தம்பி கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாத ஆள். ஒரே நாளில் ரிட்டன் வந்துட்டாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் போயிருந்தா கூட சீமான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பான். அவங்களையெல்லாம் ஜெயிக்க முடியாது சீமான், வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஆ இந்த நம்ம அதர்ம மனசோழர் பத்து நாளாக வீடியோவே போடல. ஏன்னு கேட்டால் நமக்கு வீடியோ போடுறது வேலை இல்லைங்க, வீடியோ வந்தால் வீடியோ போடுறதா வேலைன்ட்டாரு. இந்த சீமான் தேவையில்லாமல் எதை பேசினாலும் வந்து செய்வேன் தம்பி. அதனால நீங்கள் முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிக்கிற வழி என்னன்னு பாருங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல நின்று டெபாசிட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை தம்பிகளை எல்லாம் கூட்டி வச்சு ஸ்ட்ராங்காக கத்தி பேசுங்க. அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு தம்பி எந்திரிச்சு, சரிடா சீமான், எங்களுக்கு மாலை confirm, அது பல்லக்கோ பாடையோ, உனக்கு என்ன மாலை சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேட்டிருந்தா என்ன பண்ணியிருப்ப, என்ன பண்ணியிருப்ப? அது சரி, தம்பிகளே தற்கூரி, அதனால கேட்கல, நான் கேட்குறேன் பதில சொல்லு பார்ப்போம். நீ மாலை confirm பண்ணதுமே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சிரிச்சு கையை தட்டினாங்கல்ல, அதனால தான் தற்குறி சொன்னேன். எவனும் அந்த விஷயத்த சீரியஸாக கேட்கல பத்தியா, அதனால தான் நான் கேட்டிருக்கேன் தற்குறிகள் சார்பாக. உனக்கு மாலை பல்லக்கில பாடையில சொல்றாடே, சொல்லு, பேசுற பேசு. அட நீ பேசினா தானே நாங்கள் பேச முடியும், ஏன்னா நாங்கள் yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.